உங்களுடைய ரத்தத்தை நீங்கள் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை பண்ணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாங்க, வீட்டில் அன்றாட நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் இஞ்சி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்குங்க. ஒரு ப்ராசஸ் நீங்களே வந்து பண்ணலாம், சரிங்களா? அதாவது இஞ்சி, வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து முதல்ல ஒரு சாறு எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஒரு நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். அதாவது இதெல்லாம் வந்து ஈக்குவல் ரேஷியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சாறு எடுத்து சாறை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 ml சாறு இஞ்சி சாறு, ஒரு 250 ml வெள்ளைப்பூடோட சாறு, 250 ml ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு, 250 ml apple vinegar, இப்படி எல்லாத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா 4 ஐட்டத்தையும் சேர்த்திங்கன்னா 1 லிட்டர் வந்துடும். இந்த 1 லிட்டரில் அப்படியே ஈக்குவலாக ஒரு 1 லிட்டர் வந்து தேன் ஊற்றிங்க, சரிங்களா? அவ்வளோதான். இப்போ இதை கலந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து டெய்லி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அற்புதமாக உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும், இருதயத்தில் அடைப்பு என்பது வராமல் தடுக்கப்படும். கல்லீரல் அப்பா சூப்பர்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே உங்களுக்கு நன்றி சொல்லுவார். அது மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்.